விழுந்த விக்கெட். பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அக்கட்சியை கண்டு எங்களுக்கு பயம் இல்லை. mizoram முதலமைச்சர் பரபரப்பு பேச்சு. மத்தியில் ஆளும் பாஜகவை கண்டு எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை என mizoram முதலமைச்சரும் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிப்பவருமான சோரம் தங்கா பேசியுள்ளார். mizoram மாநிலத்தை ஆட்சி செய்யும் மிசோ தேசிய முன்னணி கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான சோரம் தங்கா கட்சி கூட்டத்தில் பேசும்போது பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி தானே தவிர அந்த கட்சி முன்னெடுக்கும் கொள்கைகளில் உடன்பாடு இல்லை என தெரிவித்தார். குறிப்பாக பொது சிவில் சட்டத்தை தொடர்ந்து எதிர்ப்பதாக கூறியுள்ளார். மியான்மரில் இருந்து வந்த முப்பத்தி ஐந்தாயிரம் அகதிகளை திருப்பி அனுப்பும் திட்டம் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். பாஜகவுடன் கூட்டணி தொடரும் என்றும் அதே நேரம் மத்திய பாஜக அரசை கண்டு தங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவர் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற முப்பத்தி எட்டு கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்றவர். mizoram மாநிலத்தில் சுமார் தொன்னூறு சதவிகிதம் கிறிஸ்தவர்கள் வசிக்கின்றனர். மணிப்பூர் மாநிலத்தில் கிறிஸ்தவ பழங்குடிகள் தாக்கப்பட்டதன் எதிரொலியாக பாஜக கூட்டணியை கைவிடுமாறு கோரிக்கைகள் எழுந்தன. இதற்கு பதில் அளித்து பேசிய போது mizoram முதலமைச்சர் மேற்கண்ட தகவல்களை தெரிவித்துள்ளார். மிசோரமில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது.